வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் நடிக்கும் புதிய படத்தில் சிவகார்த்திகேயனின் தோற்றம் குறித்த புகைப்படம் இணையதளத்தில் பரவி வருகிறது. சமீபத்தில் இப்படத்தின் சில சோதனைக்காக வெங்கட் பிரபுவும் சிவகார்த்திகேயனும் அமெரிக்கா சென்றனர். இந்நிலையில் அமெரிக்காவில் உள்ள ஒரு ரெஸ்டாரண்டில் சிவகார்த்திகேயனுடன் ஒருவர் எடுத்துக்கொண்ட புகைப்படம் இணையதளத்தில் பரவி வருகிறது. அந்த புகைப்படத்தில் இருப்பதுதான் படத்தில் சிவகார்த்திகேயனின் புதிய கெட்டப்பா என ரசிகர்கள் விவாதித்து வருகின்றனர். நடிகை ராஷ்மிகா மந்தனாவின் புகைப்படத்தை பதிவிட்டு தி கேர்ள் ஃபிரண்ட் படத்தை கட்டாயம் பாருங்கள் என நடிகை ஜான்வி கபூர் இணையதளத்தில் பதிவிட்டுள்ளார். கடந்த நவம்பர் 7ஆம் தேதி தெலுங்கில் ராஷ்மிகா மந்தனா தீக்ஷித் ஷெட்டி நடிப்பில் தி கேர்ள் ஃபிரண்ட் திரைப்படம் வெளியானது. இதனைத் தொடர்ந்து டிசம்பர் 5ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் வெளியான இப்படத்தை ஜான்வி கபூர் பார்த்துள்ளார். இந்நிலையில் தி கேர்ள் ஃபிரண்ட் படத்தை அனைவரும் கட்டாயமாக பாருங்கள் என இன்ஸ்டாகிராமில் ஜான்வி கபூர் பதிவிட்டுள்ளார். இந்த பதிவின் காரணமாக தி கேர்ள் ஃபிரண்ட் திரைப்படம் பாலிவுட் திரை உலகினரின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
நடிகை ரெஜினா கசன்ட்ராவிற்கு விருது வழங்கும் விழாவில் கேக் வெட்டி இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளனர். தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகிகளில் ஒருவர் ரெஜினா கசாண்ட்ரா. இவர் தமிழ் மட்டுமல்லாமல் பல மொழிகளில் நடித்து வருகிறார். இந்நிலையில் அவர் திரைத்துறைக்கு அறிமுகமாகி 20 ஆண்டுகள் நிறைவடைந்தது. இதனை கொண்டாடும் விதமாக வருடாந்திர விருது வழங்கும் விழாவில் அவருக்கு கேக் வெட்டி இன்ப அதிர்ச்சி அளித்துள்ளனர். படையப்பா படத்தில் புகழ்பெற்ற நீலாம்பரி கதாபாத்திரம் ஜெயலலிதாவை மையப்படுத்தி எடுக்கப்பட்டதாக புரளிகள் பேசப்பட்டது என நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். தனது பிறந்தநாளான வரும் வெள்ளிக்கிழமை படையப்பா திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆவதையொட்டி ரஜினிகாந்த் பேட்டியளித்து இருந்தார். அதில் படத்தை பார்த்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பாராட்டியதாக அவர் தெரிவித்துள்ளார்.
96ல் வந்து ஜெயலலிதாவுக்கு வந்து எதிர்த்து நான் வந்து இது பண்ணதுனால அது 97 எண்ட்லேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் பிக்சர். 98 அது திங்கெல்லாம் இது பண்ணும்போது அது ஜெயலலிதா வச்சு ஒரு நீலாம்பரி ரம்யா கிருஷ்ணன் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்போயே ஒரு புரளி மாதிரி வந்துடுச்சு. வந்து படம் ரிலீஸ் ஆன பிறகு ஜெயலலிதா வந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் தான் வந்து வேண்டாம் வேண்டாம் எதுக்கு காமிக்கிறேங்க. அது சிஎம் பார்த்துட்டாங்க, கலைஞர் சார் அப்போ சிஎம் அது படம் பார்த்துட்டு ரொம்ப இதான பிறகு ஜெயலலிதாவை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து என்னங்க இருக்குது அப்படின்னு சொல்லி படத்தை வந்து ஒரு ரீல் எல்லாம் கொடுத்த பிறகு அவங்கள போய் கார்டன் தேட்டரில் வந்து அவங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்குன்னு அப்ரிஷியேட் பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான்.
நடிகை சமந்தா திருமணமான 3 நாளில் மாயிண்டி பங்காரம் என்ற தெலுங்கு படத்தின் படப்பிடிப்பில் கலந்து கொண்டதை ரசிகர்கள் பாராட்டி வருகின்றனர். நாக சைத்தன்யாவுடனான விவாகரத்திற்கு பிறகு நீண்ட காலம் தனியாக இருந்த Samantha the family man web சீரிஸின் இயக்குநர் ராஜ் நிதிமோருவை காதலித்து சமீபத்தில் திருமணமும் செய்து கொண்டார். இந்நிலையில் மாயிண்டி பங்காரம் படப்பிடிப்பு முடிந்ததும் சமந்தா, ராஜ் நிதிமோரு இருவரும் ஐரோப்பாவிற்கு நீண்ட பயணம் செல்லவுள்ளதாக கூறப்படுகிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் ராணி அகல்யா தினமும் மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள்.